அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது வ அலா அலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம வ அலா அலி இப்ராஹிம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மது வ அலா அலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம வ அலா அலி இப்ராஹிம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளைய கேட்காம ஒரு பாக்கியம் கொடுத்துருக்கான், ஈமான்தாரியா அல்லாஹ் வச்சிருக்கான். ஏன்னா எந்த பொருளுமே வந்து கேட்காம கிடைக்கிறதுக்குள்ள அதோட மதிப்பு தெரியாது. பரம்பரை சொத்து இருந்துச்சுன்னா பிள்ளைங்க என்ன செய்யுங்கன்னா அழிக்க தான் செய்யும். அதே மாதிரி நம்ம பரம்பரை ஈமான்தாரியா இருக்கிறதுனால அந்த ஈமாவுடைய மதிப்பு என்னன்னு தெரிய மாட்டேங்குது, அது அந்த என்ன தெரிய மாட்டேங்குது. ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து ஒரு தடவை என்ன செஞ்சாங்க, அல்லாஹ்கிட்ட போய் சந்திச்சு பேச போகும்போது ஒரு பன்றி குறுக்க வந்துச்சு. மூசாவே, நீங்க அல்லாஹ்கிட்ட பேச போறீங்க, நீங்க என்ன சொல்லுங்க, அல்லாஹ்கிட்ட போய் சொல்லுங்க, என்னை மனிதனா மாத்த சொல்லுங்க. மனிதனா மாத்துங்க மட்டும் சொல்ல சொல்ல மனிதனுடைய தன்மை என்னன்னு அந்த பன்றி வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு எடுத்து சொல்லு. என்ன சொல்றாங்க, இந்த மனிதர்கள் வந்து சொகுசு பவுசாக நல்லா வாழ்றாங்க, என்ன விதவிதமான அறுசுவை உணவுகள் வந்து உட்கொள்றாங்க, அந்த மாதிரி மனிதனுடைய வாழ்க்கை வாழணும்னு எனக்கு ஆசையா இருக்கு, நீங்க என்ன செய்யுங்க, அல்லாஹ் கிட்ட போய் சொல்லுங்க, என்னை மனிதனா மாத்த சொல்லுங்க. சரி, அப்பா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன இது மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாங்க, அல்லாஹ் கிட்ட போய் சந்திச்சு போகும்போது பேசும்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் இந்த சம்பவத்தை இந்த பன்றி சொன்னதை வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து அல்லாஹ் கிட்ட சொல்றாங்க, எத்தி வைக்கிறாங்க. அப்ப அல்லாஹ் சொன்னா, என்னோட அடிமைகிட்ட போய் சொல்லுங்க, நான் வந்து மனிதனா மாத்துறேன், ஆனா ஒரே ஒரு நிபந்தனை என்னன்னா, நான் ஈமான் ஈமான் இல்லாத மனிதனா மாத்துவேன் தவிர ஈமான் தர மாட்டேன். ஈமான் இல்லாம மனிதனா மாத்துவேன், ஆனா ஈமானை தர மாட்டேன், அல்லாஹ் சொன்னது. சரி, மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து அல்லாஹ் கிட்ட கேட்டுட்டு வந்து கடைசியில் என்ன செய்யறாங்க, அந்த பன்றிகிட்ட வந்து சொன்ன பிறகு அந்த பன்றி சொன்னிச்சான், என் வாழ்நாள் பூரா இந்த அசுத்தங்களை சாப்பிட்டு என் வாழ்க்கையை நான் கழிச்சிடுறேன், ஆனா ஈமான் இல்லாத மனிதன் வாழ்க்கை எனக்கு அப்படிப்பட்ட வாழ்க்கை தேவையில்லைன்னு. நான் அல்லாஹ் நம்மளுக்கு பெரிய ஞாபகம் செஞ்சிருக்கான், கேட்காம கொடுத்துருக்கான் ஈமான். இந்த ஈமானை பாதுகாக்கணும். இப்ப அல்லாஹ்வுடைய பாதையில வந்து இப்ப பாருங்கன்னா, இப்போ ஒரு அல்லாஹ் வந்து ஒரு ஒரே ஒரு ரஹமத்துடைய பார்வை பார்க்கறான்னா அந்த மனிதன் என்ன செய்வாரு, போய் பள்ளிக்கு போய் இமாம் ஜமாத்தோட தொழுக்கூடிய மாறு மனிதனா மாறுவார். பத்து ரஹமத்துடைய பார்வை செஞ்சாதான் அவர் ஹஜ் செய்ய முடியும். எத்தனை ரஹமத்து? பத்து ரஹமத்துடைய ஒரு அடியான் மேல பத்து ரஹமத்துடைய பார்வை செலுத்தினாதான் அவர் ஹஜ் செய்ய ஹஜ்ஜிக்கு போக முடியும். ஒரு ரிவாயத்துல இருக்குது, ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் வசதி வாய்ப்புகள் இருந்து ஹஜ் செய்யவில்லையோ அவங்க யஹூதி நஸ்ரானியாக மரணிக்கட்டும்னு ஒரு ஹதீஸ் இருக்கு. ஒரு இன்னொரு ரிவாயத்துல இருக்குது, யார் ஹஜ் செய்யறாங்களோ அவங்க ஏழையாக மரணிக்க மாட்டாங்கன்னு இன்னொரு ஹதீஸ் இருக்கு.
இப்ப நம்ம அந்த அந்த காபத்துல்லாவை பார்க்கறது இருக்கு பாத்தீங்களா, பெரிய நியாமத். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து அவ்வளோ தியாகம் செஞ்சாங்க. ஹாஜர் என்ன கனவு கண்டாங்க, நீங்க இப்ப என்ன செய்யுங்க, ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் உங்க மனைவியும் உங்க புள்ளையும் அந்த பாலைவனத்துல போய் கொண்டு போய் விட்டுட்டு வாங்கண்டு. அல்லாஹ்வுடைய உத்தரவு, அல்லாஹ்வுடைய கட்டளை. நீங்க எதுவுமே பேசக்கூடாது. அவங்க கேட்டா பதில் கேட்டா கூட நீங்க பதில் கொடுக்க கூடாது. அப்ப ஹாஜர் இஸ்லாம் கேட்டாங்க, இது அல்லாஹ்வுடைய உத்தரவா அந்த தலையை ஆட்டிட்டு தான் வந்தாங்க தவிர எந்த விதமான பதில் சொல்ல. கொஞ்சம் தூரம் வந்த பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துவா கேட்குறாங்க, யா அல்லாஹ் என்ன என்னுடைய குடும்பத்தை நான் வந்து இந்த பாலைவனத்துல வந்து விட்டு வந்திருக்கேன், யா அல்லாஹ் அவங்களுக்கு உணவு அருந்தக்கூடிய உணவும் தண்ணீரும் கொடு யா அல்லாஹ். அவங்களுடைய தகுதிக்கு அவங்க கேட்டாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். நான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வளவு பெரிய இது செஞ்சு அவங்க கேட்ட துவாக்காண்டி முழு நாட்டுல என்னென்ன உணவுகள் கிடைக்குமோ அந்த அந்த மக்கால கிடைக்கும், அறத்துல கிடைக்கும். அவங்க கேட்டது என்னது, என்னுடைய குடும்பத்தாரை நான் விட்டுட்டு வந்திருக்கேன், தனியா விட்டுட்டு வந்திருக்கேன், யாருமே இல்லை, பாலைவனமா இருக்கு, யார் எந்த மனிதனும் கிடையாது, எந்த கடையும் கிடையாது, எல்லாம் என்னுடைய குடும்பத்துக்கு ஒரு உணவும் தண்ணீரை கொடு யா அல்லாஹ். ஆனா அல்லாஹ்வுடைய பெரிய அல்லாஹ் நம்மளுடைய தகுதி தகுந்தபடி நம்ம கேட்கிறோம். அல்லாஹ் எப்படிப்பட்ட நியமத்தை கொடுத்துருக்கான் பாருங்க. இன்னைக்கு எல்லா நாட்டுடைய உணவு அங்க இருக்கும். விவசாயம் செய்ய முடியாது அந்த பூமியில, ஆனா அந்த எல்லா நாட்டுடைய உணவு அங்க கிடைக்கும். அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஒரு தடவை வந்து என்ன செய்யறான், அல்லாஹ் அல்லாஹ் சொல்றான், உத்தரவு விடுறான், ஆஹ் இப்ராஹிமே நீங்க வந்து கூப்பிடுங்க, அலையுங்க, ஹஜ்ஜிக்கு அலையுங்கன்னு. எல்லாம் யாருமே இல்லையே, யாருமே இல்லையே, நான் எப்படி அழைப்பேன்? நீங்க கூப்பிடுங்க, அது அழைப்பு கொடுக்க இது என்னுடைய பொறுப்புன்னு. அப்ப அந்த டைம் அந்த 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 டைம்ல வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து யாரு கூப்பிட்டாங்களோ அந்த பதில் கொடுத்தவங்க யாருக்கு யார் பதில் கொடுக்குறாங்களோ, லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் யார் திருப்பி பதில் கொடுத்தாங்களோ அவங்க தான் அந்த காபத்துல்லாவை பார்க்க முடியும், அந்த உம்ரா செய்ய முடியும், ஹஜ்ஜி செய்ய முடியும். அவ்வளோ பெரிய நியாமத், சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம நம்மளுடைய அமல் வந்து எவ்வளோ அதிகமா செஞ்சாலும் நம்ம என்ன நினைக்கணும், நான் குறைவா தான் செஞ்சிருக்கேன். நாங்கள் அல்லாவுடைய பாதையில ஜமாத்துல போகும்போது வி- விழுப்புரம் ஜமாத்துல விழுப்புரம் ஜமாத் ஒரு ஜமாத் வந்துச்சு. சொன்னாங்க, ஒருத்தர் ஏழு ஹஜ்ஜி செஞ்சாராம். எத்தனை ஹஜ்ஜி? ஏழு ஹஜ்ஜி செஞ்சாராம். ஆனா அவர் மூத்தா போகும்போது ரெண்டு பிரிவா பிரிஞ்சான். ஒண்ணு என்ன செய்யறாங்க, இவரை நாங்க அடக்கம் செய்வோம், முஸ்லீம் பிரகாரம் அடப்போண்டு. இன்னொரு கு- பிரிவு என்ன இருக்கு பாத்தீங்கன்னா, இவரை நாங்க எரிப்போண்டு. கடைசியில எரிச்சாங்க. அந்த மையத்தை என்ன செஞ்சாங்க, எரிச்சாங்க. அதனால நம்ம என்ன அமல் செஞ்சாலும் நம்ம பெருசா நினைக்கக்கூடாது, நான் ஒண்ணுமே செய்யணும்னு நினைக்கணும்.
அதே மாதிரி உம்ரா செய்ய போற டைம்ல பாத்தீங்கன்னா ஹஜ் ஹஜ்ஜி செய்யற டைமா இருந்தாலும் சரி, தவாபு செய்யற டைம்ல இருந்தாலும் சரி, பொறுமை வேணும். அவசரப்படக்கூடாது. அங்க அவசரப்படக்கூடாது. ரொம்ப பொறு பொறு பொறுமை வந்து பொறுமையாளுடன் யார் யார் இருக்கிறேன்னு சொல்றான், அல்லாஹ் இருக்கிறேங்கிறான். அங்க பொறுமை வேணும். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் எவ்வளவு பெரிய பொறுமைசாலி, அல்லாஹ் அக்பர். எவ்வளவு பெரிய பொறுமை. அவங்களுக்கு உடம்பு பூரா வந்து புண்ணா, உடம்பு பூரா புண்ணா வந்துச்சு. கடைசியில தன்னுடைய நாவு வந்து அதுலயும் வந்து புழு கடிக்க ஆரம்பிச்சு. அப்பதான் என்ன செஞ்சாங்க, யா அல்லாஹ் இந்த நாவு தான் உன்னுடைய திக்ர் செய்யக்கூடிய விஷயமா இருக்குது, இதுலயும் வந்து இந்த இந்த புழு வர வைக்கிறியா அப்படின்னு சொன்ன உடனே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு இடத்துல வந்து ஒரு தண்ணீர் இருக்குது, அந்த இடத்துல போய் குடிங்க, பூமியில அடிங்க தண்ணி வரும், அந்த தண்ணியை போய் குடிங்க, குடிக்கவும் செய்யுங்க குளிக்கவும் செய்யுங்க. அவங்க மனைவி கடை வீதிக்கு போயிட்டு வந்தாங்க பார்த்தோன்னா புது மனிதராக. அவங்களோட சம்பவம் பெரிய சம்பவம், பெரிய சம்பவம். இன்னொரு விஷயம் என்னன்னா, அங்க தாய் தகப்பனுக்கு நம்ம கண்ணியம் செலுத்தணும். என்ன தாய் தகப்பனுக்கு முக்காவாசி அங்க பாத்தீங்கன்னா நீங்க ஹரம்ல போய் பாத்தீங்கன்னா தவாப் செய்யும் போது தமிழ்நாட்டு ஆட்களை தவிர மற்ற எல்லாருமே தன்னுடைய தாயை என்ன செய்வாங்க, தோல்ல தூக்கி தவாப் செய்வாங்க. இந்தியா நாடு தமிழ்நாடு ஆட்களை தவிர மற்றவங்க என்ன செய்வாங்க, தோல்ல தூக்கி தவாப் செய்வாங்க தாயை தகப்பனை. தாய்க்கு எவ்வளவு கண்ணியம் இருக்கு, தகப்பனுக்கு எவ்வளவு கண்ணியம் இருக்கு, தாய் தகப்பனுக்கு எவ்வளவு கண்ணியம் இருக்கு. அம்மா கவனிங்க, தாய் தகப்பனுக்கு எவ்வளவு கண்ணியம் இருக்கு, அல்லாஹ் அக்பர். எவ்வளவு பெரிய அந்தஸ்துனா, அதாவது நல்லா புரிஞ்சுங்க, யாரு அல்லாஹ்வுக்கு மாற்றமா செய்யறாங்களோ, அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாற்றம் செய்யறவங்களுக்கு அவங்களுக்கு எவ்வளவு எங்க தண்டனைனா மூத்துக்கு பிறகு தான் தண்டனை. ஆனா தாய் தகப்பனுக்கு செய்யக்கூடிய நோவினை இருக்கு பாத்தீங்களா, யாரு தாய் தகப்பனுக்கு நோவினை செய்யறாங்களோ, தாய் தகப்பனுக்கு யாரு வந்து அவங்களுக்கு வந்து கஷ்டம் கொடுக்குறாங்களோ, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹயாத்தோடய அவங்கள என்ன அவங்களுக்கு என்ன செய்வான், நஷ்டம் பிரச்சனையை கொடுப்பான். அல்லாஹ் நிம்மதியை எடுத்துருவான், நோயை கொடுப்பான். எப்போ? ஆஹ்.
Creativity சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க.